Already give the time. Toss on by Solayakudi, choice coach.
kabaddi போட்டி.
Main servant. Main servant கேடு.
இக்கபாடி போட்டிக்கு முதல் பரிசு இணைந்து வழங்கிய P Rengan RJK lorry service செங்கல் வியாபாரம் எல்லைக்காடு அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அனைத்து பார்வையாளர் மற்றும் விளையாட்டு கனிவான கவனத்திற்கு, வாழ்க்கையில மறதி வரலாம், மறதியை வாழ்க்கையில கூடாது. ஏற்கனவே செஞ்சிருக்கணும். கரூர்ல இருந்த அந்த 41 பேருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் மௌன அஞ்சலி. அதில் எத்தனையோ சப் ஜூனியர் பிளேயர் இறந்துருக்கலாம், சீனியர் பிளேயர் இறந்துருக்கலாம், ஓகேங்களா? அவங்களுக்காக ஒரு நிமிஷம் எல்லாரும் எழுந்திரிச்சிருங்களேன் தயவு செஞ்சு.
இந்த திருவண்ணாமலை
மூர்த்தி ஃபர்ஸ்ட் விசில் அடிப்பாரு, அப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த விசில் அடிக்கும் போது கலந்துக்கலாம். எழுந்திரிச்சிருங்க, எழுந்திரிச்சிருங்க. Thank you. அஞ்சலி செலுத்திய அத்துணை நல்லுள்ளவங்களுக்கும் விழாக்குழு சார்பிலும் இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
எங்களுக்கு சிறப்பு கோப்பை அன்பளிப்பளித்த கே திருமலை செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இப்போட்டிக்கு 4 பரிசுகளுக்கும் இந்திய சின்ன கோப்பை வாரி வழங்கிய சி செந்தில்வேல் செங்கல் கலவை கான்ட்ராக்டர் காலச்சங்கப்பட்டி சித்தப்பா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா மேற்கால சைடு லைன் பேர், மேற்கால சைடு லைன் பேர் யார் இருக்கா?
ஹலோ, அடுத்த சுற்றாட்டத்திற்கு Indian sports club B, friends sports club A உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Indian sports club B, friends sports club A. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு மாவீரன் மாங்குடி பி, பாரதி ஆறுமுகம் kallukuthanpatti. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு friends sports club B, Rasi நினைவாக கருப்பமலை. 4 டீம் சொல்லிருக்கோம், 4 டீம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய SMK Shanmugam Mahalakshmi lorry service செங்கல் வியாபாரம் எல்லைக்காடு அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தென்னவை third raid do or die. சொல்லி முடித்தால் ரைட் வாடை.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய சந்திரன் செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களுக்கு நன்கொடை அளித்த அறிவுச்செல்வன் கலைச்செல்வன் செங்கல் வியாபாரம் கல்லுக்குத்தான்பட்டி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தென்னவை 9 வெற்றி புள்ளிகளும் சோழியக்குடி 1 புள்ளிகளும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய ராஜா பெயிண்டர் சீத்தக்காடு அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆனா அடுத்த ரவுண்டு சொல்லுங்க.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமாக இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் friends sports club Koothakudi A அணியினரும் விரைவிரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னவை 11 புள்ளிகளும், சாரி தென்னவை 9 வெற்றி புள்ளிகளும் சோழியக்குடி 10 வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி கூடுதலாக சோழியக்குடி.
எங்களுக்கு வருடந்தோறும் பரிசுகளை வாரி வழங்கிய AS செல்வம், ஒன்றிய கவுன்சிலர், முத்துமாரியம்மன் லாரி சர்வீஸ் செங்கல் வியாபாரம் வலுவுதான்பட்டி அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களுக்கு மைதான பந்தல் உபயம் அளித்த SNA Arumugam, SNA lorry service, செங்கல் வியாபாரம் விராலிமலை அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சோழியகுடி 11 புள்ளியும் தென்னவை 10 வெற்றி புள்ளியும் ஒரு புள்ளி கூடுதலாக சோழியகுடி. தென்னவை 2 time out over, no more time out.
அப்புறம் எந்த ஊர்? மூணாவது
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 11க்கு 11.
அந்த லாஸ்ட்டு 10ஆம் நம்பர் அவங்களையும் பேசினேன். அந்த லாஸ்ட்டு 10ஆம் நம்பர் இருக்கார்ல, அவங்களையும் என்ன பேசுகிறேன் இல்லையா? அவன் தான் உங்கள்கிட்ட பேசினது.
முதல் கட்ட ஆட்ட போட்டியில் சோழியகுடி 13, தென்னவை 11. ஆனா அடுத்த ரவுண்டு சொல்லுங்க.
Indian Sports Club B, Friends Sports Club Koothakudi A. Indian Sports Club B, Friends Sports Kudi A.
Soliyakudi 14, தென்னவை 12.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 14க்கு 14. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். தென்னவை 15 புள்ளிகளும் சோழியக்குடி 14 புள்ளிகளும். இதனைத் தொடர்ந்து இந்தியன் பி கூத்தக்குடி ஏ ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு வருடந்தோறும் 4 பரிசுகளுக்கும் கோப்பை வழங்குபவர் சி செந்தில் செங்கல் காலவாய் கான்ட்ராக்டர் சங்கம்பட்டி அவர்களை விழா குழுவினர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
எங்களுக்கு நன்கொடை அளித்த எம் துரைசாமி நாட்டாமை kallukuthanpatti அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தென்னவை 17, சோழியக்குடி 16. தென்னவை 17, சோழியக்குடி 16. 16க்கு 17. தென்னவை 17, சோழியக்குடி 16.
ஏதோ கோவமா இருக்கான், ஏதோ கோவமா இருக்கான்.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். தென்னவை 19, சோழியக்குடி 16.
இப்போட்டியை தொடர்ந்து இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ கூத்தக்குடி அணியினரும் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னவை 22, சோழியக்குடி 17.
எனக்கு அடிக்க சொல்லுங்க இல்லாட்டி. நீ கமிட்டி இல்லையா நீங்கள்? ஆ ஆ ஆ ஆ இங்கே லைவ் இருங்க, நான் பேசிட்டு 66 அவங்களா? ஒரு நம்பர் வருது, அது அவங்களா? சரி, நான் பேசுகிறேன்.
தென்னவை 2 time over, no more time. Thennavai 23 வெற்றி புள்ளிகளும் சோழியக்குடி 17 புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் தென்னவை. இப்போட்டியினை தொடர்ந்து இந்தியன் பி கூத்தக்குடி ஏ ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
நான் கேட்டு கூப்பிட்றேன் தம்பி, இந்த லைவ்ல இருக்கேன் தம்பி, கேட்டு கூப்பிட்றேன் தம்பி. அட்வான்ஸ் நான் 10 ரூபா போட சொன்னேன், 5 ரூபா தான் போட்டுருக்காங்க. நான் என்னென்னு கேட்டு உங்களுக்கு கூப்பிட்டுமா? அவர் உங்களோட ஆமாம் ஆமாம், அட்வான்ஸ் எப்போதும் 20 ரூபா வாங்குறது, நீங்கள் தான் செட்டோட வரணும்ல, நாங்கள் இங்கேருந்து வந்து எல்லாம் பண்ணணும்ல. அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு.
தென்னவை 23 வெற்றி புள்ளிகளும் சோழியக்குடி 19 புள்ளிகளும்.
இல்லை இல்லை, கொடுக்கறதுக்கு இல்லை, அங்கேருந்து டீசல் போட்டு வரணும், வரவங்க சம்பளம்லாம் கொடுக்கணும்ல, நாங்கள் கை காசை போட்டு சரி. ஆ ஆ ஆ சரி, பாய். இல்லை, நீங்கள் ரெடி பண்ணி செட்டப் போட்டு கொடுக்குறது அப்படி சொன்னோன்னே நல்லா இருக்குல்ல இடம். ஆ ஆ ஆ எக்ஸ்ட்ரா மட்டும் கொடுக்குறீங்களா? ஆ, ஸ்கூல் இருக்கு தம்பி. சரி சரி, நான் இருங்க, நான் அந்த ஃபஸ்ட் ஆளை பேசிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேங்க. ஆ ஆ சரி.
எங்களுக்கு நன்கொடை அளித்த மதி
ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
ஜேசிபி ஆபரேட்டர் காரைமேட்டுப்பட்டி அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
தென்னவை 23, சோழியக்குடி 20.
எங்களுக்கு நன்கொடை வழங்கிய
தென்னவை 23, சோழியக்குடி 20.
தற்பொழுது போட்டியில் டிகேபி அம்மன் அணி வெற்றி பெற்றுள்ளது. சிறப்பாக விளையாடி தோல்வியை தழுவிய சோழியக்குடி அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக விளையாடி
இந்தியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் friends sports club Soliyakudi captain.
சிறப்பாக விளையாடி தோல்வியை தழுவிய சோழியக்குடி அணிக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.